அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த ஒரு இலையை விநாயகருக்கு மாலையாக சாற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது 5 நாட்களிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு இலையை தான் நம்ம மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்ற போறோம். அந்த இலை என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த மகா சங்கடகர சதுர்த்தி எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வருகிறது. பௌர்ணமி முடிந்து நம்மளுக்கு 4வது திதியாக வரக்கூடியது இந்த சங்கடகர சதுர்த்தி. மாதா மாதம் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதுதான். ஆனாலுமே நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. இந்த ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி அன்று நாம விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா, வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரொம்ப ரொம்ப உயர்ந்த இந்த ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி அன்று நாம விநாயகரை ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகள்ல வழிபாடு செய்யலாம். எல்லார் வீடுகள்லையும் விநாயகர் பெருமானினுடைய விக்கிரகம் இல்லைன்னா திருவுருவப்படம் எல்லாருமே எல்லா வீடுகள்லையுமே நம்ம வச்சிருப்போம் இல்லைங்களா? நம்மளுடைய விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடியதுதான் இந்த ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இத ருண விமோச்சன சங்கடகர சதுர்த்தினே சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை பிரச்சனைகளை, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள். இதுல சங்கடகர சதுர்த்தி, சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை, ஹர அப்படின்னா அறுக்கிறது. நம்மளுடைய சங்கடங்களை அடியோடு விரட்டக்கூடியவர் விநாயக பெருமான் தான். நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வந்திருந்தாலும்
தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல், தடைகள் இல்லாமல் நம் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா விநாயகர் பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்வாங்க. அந்த தொழில நிறைய தடைகள் வந்து கொண்டே இருக்கும். சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுல ஏகப்பட்ட பிரச்சனை. ஏதாவது இந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த நாள் இன்னொரு பிரச்சனை வருது. தொடர்ந்து தடைகள் தான் வந்துட்டு இருக்குது அப்படின்றவங்க கூட நீங்க வந்து விநாயகர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து அதுல கொடுக்கும். அதுலேயும் இந்த ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி அன்று நம்ம செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடியது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. யாருமே எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க.
எல்லாருமே விரதம் இருந்து விநாயக பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன கேட்டாலும் அதை வந்து விநாயக பெருமான் நடத்தி கொடுப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல குறிப்பிட்ட ஒரு இலைய வந்து நம்ம மாலையாக கட்டி விநாயகருக்கு சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது வந்து தீர்ந்து நம்ம என்ன கேட்கிறோமோ அதை வந்து விநாயக பெருமான் 5 நாட்களுக்குள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை தாங்க. நீங்க உங்க வீட்டுல திருவுருவ படம் வச்சிருந்தாலும் சரி, இல்ல நாங்க வந்து வெள்ளருக்க விநாயகர் விக்கிரகம் வச்சிருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, எது உங்ககிட்ட இருக்குதோ அந்த விக்கிரகம் இருந்தா அதனுடைய உயரத்திற்கு ஏற்றார் போல ஒற்றைப்படையில இந்த கற்பூரவள்ளி இலைய வந்து நீங்க பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதை வந்து 7, 9, 11, 54, 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க வந்து மாலையாக அதை வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த மாலையை வந்து விநாயகருக்கு சாத்திட்டு அருகம்புல் கொஞ்சம் வச்சுட்டு, நீங்க இதுல மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு அதற்கு வந்து சாத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். அப்படி நீங்க வழிபட்டு நீங்க வந்து நெய்வேத்தியமாக தின்பண்டங்கள் வைக்கணும். ஏன்னா விநாயகர் பெருமானுக்கு இந்த தின்பண்டங்கள் அலாதி பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொரி உருண்டை, கடலை மிட்டாயி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை, இப்படி உங்களுக்கு என்ன உங்களால என்ன செஞ்சு வைக்க முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்க உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் சொல்லி விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது ரொம்ப எளிமையாக வீடுகள்ல நாம செய்யக்கூடியது. இப்போ கோவில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நிலா வந்த பிறகுதான் ஆரம்பிப்பாங்க. மாலை நேரம் தான், 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அதுக்கு அடுத்தது நீங்க விநாயகர் கோவில்ல போய் பண்றீங்க அப்படின்னா 108, 54 அப்படிங்கிற எண்ணிக்கையில இந்த மாலைய கற்பூரவள்ளி இலைய வந்து மாலையாக கட்டி அங்க போய் நீங்க விநாயகருக்கு போட்டு நீங்க வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் கேட்டது நிச்சயம் விநாயகர் பெருமான் கொடுப்பார். அது ஏமா குறிப்பிட்டு நீங்க கற்பூரவள்ளி இலைய மட்டும் சொல்றீங்களே அப்படின்னா, பொதுவாகவே இந்த கற்பூரவள்ளி இலை அதனுடைய வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானினுடைய அந்த வடிவமே இருக்கும் அந்த இலைய பார்க்கும் போதேவும். அதுவும் இல்லாம இந்த விநாயகர் பெருமானுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு வருது. அப்போ செல்வம் பெருகி பணப்புழக்கம் அதிகரித்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகளையும் இது தீர்க்கும். அதனாலதான் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த கற்பூரவள்ளி இலைய வந்து மாலையாக கட்டி விநாயகருக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்னு நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா இதை நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வீட்லயும் ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம். இல்ல கோவில்ல தான் நீங்க போய் செய்யறீங்க அப்படின்னாலும் கோவில்லையும் நீங்க தாராளமாக செய்யலாம். ரொம்ப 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 எளிமையான வழிபாடு தாங்க. நம்ம வாழ்க்கையில முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர். நீங்கள் பெரிய பெரிய யாகங்கள், வேள்விகள், பூஜைகள் செய்தாலும் முதல்ல அவங்க வந்து விநாயகரை வழிபட்ட பின்புதான் இந்த பூஜை தங்கு தடையின்றி எங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுங்கள் அப்படின்னு முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்ச பிறகுதான் அவங்க அடுத்த வழிபாட்டையே வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். அவருக்காக வரக்கூடியது இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. மாதம் மாதம் வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தியை நீங்க வழிபடாவிட்டாலும் இந்த வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில விரதமிருந்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தியில நீங்க விரதம் இருந்தாலும் அது அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். ஆண் பெண் இருவருமே இந்த விரதத்தை இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயக பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.